உலமாக்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் ஜமாஅத்துல் உலமா சபை என்பது இருக்கிறது. இந்த உம்மத்திற்கு பொறுப்புதாரிகள் உலமாக்கள், அந்த உலமாக்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள் அந்த சபையினுடைய பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய உலமாக்கள். ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய மாவட்ட மண்டல புதிய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற உலமாக்கள் நம்முடைய பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட ஆறு நபர்கள் நம்முடைய பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை கண்ணியப்படுத்துவதன் மூலியமாக அவர்களை அந்த பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டார்களே, அதற்கு ஒரு பாராட்டு, ஒரு கௌரவிப்பு தருவதன் மூலியமாக அல்லாஹு தாலா உலமாக்களை கண்ணியப்படுத்துகிற நன்மையும் தருகிறான். அவர்களால் நமக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கிறான் என்பதில் சந்தேகம் கிடையாது. இந்த மாவட்ட ஜமாஅத்துல் உலமா, மண்டல ஜமாஅத்துல் உலமா, பொதுவாக ஜமாஅத்துல் உலமா சபை என்பது முழு உலகத்திற்கும் வழிகாட்டியாக இருக்கிறது. அதனால் அந்த ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய நிர்வாகிகளை நம்முடைய பள்ளிவாசலுக்கு வருகை கொண்டிருக்கிறார்கள். அவர்களை முழு மனதோடு மனப்பூர்வமாக வருக வருக என்பதாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. ஆண்கள் எல்லோரும் பெண்களும் இறுதி வரை இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்புப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர், எங்கள் தாவூதியா அரபிக் கல்லூரியுடைய மூத்த தாவூதியா பெற்றெடுத்த தவப்பிள்ளை, ஒரே பள்ளியிலே சுமாராக நாற்பத்தைந்து ஆண்டுகள் இமாமத் இமாமத் பணி சிறப்பாக செய்து வருகிற மௌலானா மௌலவி ஜே எம் ஹபீபுல்லா தாவூதி ஹதரத் கிப்லா அவர்கள் இப்பொழுது ஒரு ஐந்து நிமிடம் வாழ்த்துரை வழங்கி இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பை சேர்த்துவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அடுத்தபடியாக மண்டலத்தினுடைய நிர்வாகிகள் பேசுவார்கள். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் சிறப்புரை நடைபெறும் என்பதாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வெள்ளி வண்டிபாளையம் மஸ்ஜித் பிலாலிலே ஒரு சிறப்பான பெண்கள் bayan நடைபெறுகின்ற இத்தருணத்திலே மாவட்டத்திலே மண்டலத்திலே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்களை கண்ணியப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியையும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பொதுவாகவே ஜமாத் உலமா என்று சொல்லக்கூடிய அமைப்பு மாநில ஜமாத் உலமா என்கின்ற ஒன்றாகும், மாவட்டம் என்பதாகும், வட்டாரம் என்பதாகும், இப்படி ஒரு அமைப்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஜமாத் உலமா என்பது உலகத்திலே பொதுவாகவே ஒவ்வொருவர்களும் ஒரு சங்கங்களை வைத்திருக்கிறார்கள், ஒரு அமைப்பை வைத்திருக்கிறார்கள். அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர்களுடைய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துவதற்காக ஒரு அமைப்பை, ஒரு சங்கத்தை நிறுவி இருக்கிறார். ஆனால் ஜமாத் உலமாவை பொறுத்த மட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு சங்கம் அல்ல. என்றைக்குமே கூட தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து மக்களிடத்திலே போராட்டம் நடத்தியதாகவோ அல்லது கேட்டதாகவோ இல்லை. சமுதாயத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை முன்வைத்துத்தான் ஜமாத் உலமாவாகிறது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவ்வப்போது ஏற்படுகின்ற பிரச்சனைகளை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் ஏற்படுத்தி மக்களிடத்திலே விழிப்புணர்வு எடுத்துப்படுத்துவதிலே ஜமாத் உலமா மிக முக்கியமான ஒரு பங்கை கடந்த காலங்களிலே ஆற்றி வந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். என்ஆர்சி போன்ற சட்டங்கள் எல்லாம், கொடுமையான சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்த பொழுது அது ஜமாத் உலமா தான் மக்களிடத்திலே சென்று அதை மிகப்பெரிய ஒரு போராட்டமாக எடுத்து அரசாங்கத்தினுடைய செவிகளிலே படும்படியாக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை நடத்தி இருக்கிறது. அதே போன்று சமுதாயத்திற்கு எந்த பிரச்சனைகள் அரசாங்கத்தினாலோ அல்லது தனிநபர்களாலோ வருகின்ற பொழுது அதை உடனடியாக மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு போய் சேர்த்து மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதிலிருந்து சமுதாயத்தை காக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை ஜமாத் உலமா, தமிழ்நாடு ஜமாத் உலமா, மாவட்ட ஜமாத் உலமாக்கள் செய்து கொண்டிருக்கிறது. மாவட்டங்களிலே அங்கங்கே ஆங்காங்கே பல்வேறு வகையான சமுதாய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஜமாத் உலமா என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு உலமாக்களுக்காக போராடாமல் இஸ்லாமிய சமுதாயத்திற்காக வேண்டி போராடுகின்ற ஒரு அமைப்பாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறதை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அமைப்பை அமைப்பில் இருக்கக்கூடிய தலைவர், செயலாளர் போன்றவர்களை இந்த சிறிய பள்ளிவாசலாக இருக்கக்கூடிய இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் கண்ணியப்படுத்தியதை நாங்கள் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை ஈரோட்டிலே யாருமே எங்களுடைய தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்காக வேண்டிய ஒரு நிகழ்ச்சிகள் இதுவரை நடத்தப்படவில்லை. ஆனால் வெண்டிபாளையம் ஜமாத் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஜமாத்தார்கள் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு நான் மாவட்ட ஜமாத் உலமாவின் மூலியமாக துவாவையும் செய்கின்றேன், நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இந்த வாய்ப்புகளை வழங்கிய உங்களுடைய ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய இமாம் அவர்களுக்கும் நாங்கள் நல்ல துவாவையும் செய்து அவர்களுக்காக வேண்டி துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.